என்னடி, ஏதாவது பிரச்சனையா உனக்கு?
பிரச்சனை எனக்கு இல்ல, உனக்கு தான்.
என்னன்னு புரியும்படியா சொல்ல.
எழுந்து என் கூட வா, உனக்கு புரியும்.
ஏய், இத பாக்குறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தியா?
ஏய், உனக்காக தான் அவன் இங்கேயே கொடுத்துன்னு வந்திருக்கான்.
வந்துட்டா? இத பாருடி, ஒரு பொண்ணு வசிக்கிற இடத்துல குடி வர்றது பெரிய விஷயம் இல்ல, அவ மனசுல குடி வர்றது தான் ரொம்ப பெரிய விஷயம். அது இவனால எப்பவுமே முடியாது.
சொல்ல முடியாதுக்கா, எத்தனையோ கல்யாணம் ஜன்னல் வழியா நடந்திருக்கு. அதுவும் எதிர் வீட்டு ஜன்னல்னா ரொம்ப ராசியான வசதியான இடம்.
இப்ப நீ வாய் மூட போறியா இல்லையா?
அங்கிள், இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கேசட் கொஞ்சம் கொடுக்குறீங்களா அங்கிள்?
உனக்கு இல்லாததாக்கண்ணா டேப் ரெக்கார்டர் எடுத்துக்கோ.
ச்சே, போடி வீட்டுக்குள்ள.
தானும் வாழாம மத்தவங்களையும் வாழ விடாம.
ச்சே, அட
எப்படி நம்ம ஆளு? டேய் கணேஷ், அரிசி வச்சுட்டு தண்ணி ஊத்தணுமா இல்ல தண்ணி வச்சுட்டு அரிசி போடணுமா?
டேய், ஸ்டவ் முதல்ல பத்த வைடா.
ஓஹோ. ம், ஏன்பா பத்த வச்சுட்டு பம்ப் அடிக்கணுமா இல்ல பம்ப் அடிச்சுட்டு பத்த வைக்கணுமா?
பம்ப் அடிச்சுக்கிட்டே பத்த வை.
ஆஹா, நீ சாதம் வடிக்க ஐடியா கொடுக்குறியா இல்ல ஸ்டவ்வே வெடிக்க ஐடியா கொடுக்குறியா? சாவுக்குறாக்கி ஒத்தனை உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கேன், வந்து ஒத்தாசை பண்ணுங்க என்னவே கிடையாதா?
உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு. Tiffin ready.
ஆ, ரெடியா?
வாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் இப்ப செஞ்சதுதான்.
உனக்கு என்னப்பா, அந்த வீட்டுல ஒரு சப்போர்ட் வச்சிருக்க, ஒரு குறையும் இல்ல. வெட்டு வெட்டு.
வள வளன்னு பேசாம சீக்கிரம் சாப்பிட்டு தட்டை கொடுங்க. எங்க வீட்டுல யாருக்கா தெரிஞ்சது என்ன கொன்னே போட்டுருவாங்க.
ஏய், வடை ரொம்ப ஸ்வீட்டா இருக்குடா.
டேய், அது வடை இல்ல, அதிர்சம்.
பேரு மாத்தாங்களா?
ஐயோ, அது வடையும் இல்ல அதிர்சமும் இல்ல, சுய்யா உண்டை.
ம், சுய்யா உண்டியா?
இது எங்களுக்கு தெரியாதா?
இருந்தாலும் அட்டகாசம், பிரமாதம்.
ஆமா, எல்லாம் உங்கால் பண்ணதுதான்.
அதான் இவ்வளவு நல்லா இருக்கு. ஆமா, உங்க வீட்டுல என்ன விசேஷம்?
அதான் எங்க சின்னக்கா உங்க ஆளு, அவள ஒரு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வரான்.
ம் ம், நிஜமாவா? இதே முன்னாலேயே சொல்ல.
முதலே சொல்லியிருந்தா நீங்க சாப்பிட்டுருக்க மாட்டீங்களே.
உமா,
ஐயோ அப்பா,
ஏன் வாணி, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? உனக்கு பிடிச்சிருக்கா?
மாப்பிள ஆ ரொம்ப பிரமாதம். பேங்க்ல வேலை பாக்குறாரு. அவங்க அப்பா கம்பெனில இல்ல, சொந்தமா உழைச்சி சம்பாதிக்கிறாரு. ரொம்ப டீசென்ட். பொம்பளைங்க பின்னாடி சுத்த மாட்டாரு. பொம்பளைங்க கிட்ட ரொம்ப சில்லியா நடந்துக்க மாட்டாரு. அவங்க படிக்கிற இடத்துல வந்து கலாட்டா பண்ண மாட்டாரு. அவங்க பெர்மிஷன் இல்லாம கொடை பிடிக்க மாட்டாரு. லைப்ரரிக்கு வந்து கதவு மூட மாட்டாரு. மொத்தத்துல மாப்பிள்ளை எப்படி இருக்காருங்கிறத விட எப்படி பட்டவருங்கிறதா ரொம்ப முக்கியம்.
இடத்துக்கு வந்தோம்.
அரவிந்த், மாப்பிள்ளை எப்படி?
பிரமாதம், செம டீசென்ட்பா.
ம் ம் ம்
பேங்க்ல வேலை செய்யறாரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, பொம்பளை கிட்ட சில்லியெல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டாரு, அவங்க பின்னாடி சுத்தலாம் மாட்டாருப்பா, பர்மிஷன் எல்லாம் கொடையெல்லாம் பிடிக்க மாட்டாரு.
சரி சரி. ஆ
என்ன ஒரு எட்டு கல்யாணம் பண்ணிப்பாரு, ஆனா டீசென்ட், செம டீசென்ட்.
கரெக்ட்.
மாப்பிள்ளையா மாப்பிள, இந்த உலகத்திலே நம்ம தான் பெரிய புத்திசாலி நினைப்பு. முஞ்சா பாரு.
நல்லா தானே இருக்கு.
முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் போட்டு அடிக்கிறான் சார்.
அடிக்கானா? யார் அவன்? எங்க அவன்?
அங்க.
சார் நீங்களா சார்?
மாணிக்கம், எப்படியா இருக்கு?
நான் நல்லா இருக்கேன் சார். இங்க லோக்கல்ல தான் சார் இருக்கேன். ஆமா, இங்க என்ன சார் கலாட்டா?
ஒண்ணு இல்ல மாணிக்கம், தனியா வீட்டுக்குள்ள இருக்க பொம்பளை கிட்ட கலாட்டா பண்றான்.
அதானே காரணம் இல்லாம நீங்க பெல்ட்டை கட்ட மாட்டீங்களா? கிரிமினல்ல புக் பண்ணி பத்து வருஷம் அவன் உள்ள தள்ளிடா. டாய்.
நீ பத்து வருஷம் சொன்னேல்ல, அப்பே ஓடி போயிட்டான்.
இப்ப எங்க சார் இருக்கிறீங்க?
இதுதான் என் வீடு.
சார் உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தேன் சார். சார் நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன் சார்.
என்னையா சொல்ற?
அது வந்து இன்னொரு நாளைக்கு தனியா வந்து சொல்றேன் சார். நான் வரேன் சார்.
என்ன மன்னிச்சிருங்க சிஸ்டர். என்னதான் இருந்தாலும் கட்டின புருஷன் கண்ணதில் அடிபடுறத எந்த பொண்ணு பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்களை பார்க்க வச்சு உங்க புருஷன் அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க எப்படியாச்சும் தடுத்துருவீங்க. இந்த கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி குழப்பி ஒரு டைலாக் பேசி அழுதுருவீங்க. இந்த போலீஸ்காரன் புத்தி இருக்குல்ல, அடிச்சாதான் ஒர்க் அவுட் ஆகும்னு அடிச்சிட்டேன். தப்பா நினைச்சுக்காதீங்க.
நீங்க தான் என்ன தப்பா நினைச்சிட்டீங்க.
என்ன
என் புருஷன் உங்ககிட்ட அடி வாங்கின அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க விடாம பண்ணிட்டீங்களே சார். அந்த அளவுக்கு என்ன கொடுமைப்படுத்திருக்காரு.
அப்போ இந்த காலத்து பொம்பளைக்கு ரொம்ப அட்வான்ஸ்.
என் வீட்டுக்காரு.
கொடுத்தது ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், வந்துருவார்.
அக்காவோட தாவணி எங்க?
ஹலோ,
என்ன சார் வெள்ளவாலு?
அது வால் இல்ல, என்னோட தாவணி. இல்ல என்னோட வேஷ்டி. அதே உங்க அக்காவோட தாவணிய வேஷ்டின்னு நினைச்சு.
என்ன சார் இந்த தாவணி மேலதான் எங்க அக்கா உயிரே வச்சிருக்கா. இதுல ஒரு சின்ன கரைப்பட்டா கூட மூணு நாள் உட்கார்ந்து துவைப்பா. இதுல போய் இப்படி கிறுக்கி இருக்கீங்களே சார்.
அது கிறுக்கல் இல்லம்மா, காவியம். நீ வேணா பாரு, இத படிச்சப்புறம் உங்க அக்காக்கு இந்த தாவணி மேல ஒரு தனி ஆசையா வரப்போகுது.
ம், அப்படின்னா யாருக்கும் தெரியாம எங்க அக்கா கண்ணில் படுற மாதிரி வச்சுட்டுமா?
ஓ ராஜா, நான் உனக்கு எப்படி நன்றி சொல்ல போறேனே தெரியல.
நன்றியா? நீங்க எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிட்ட அப்புறம் என் படிப்பு செலவுல இருந்து கல்யாண செலவு வரைக்கும் நீங்க தான் பாத்துக்கிறீங்க.
அது சரி, நல்லா மச்சினுச்சு.
அப்புறம் இங்கே வெயிட் பண்ணுங்க, ரிசல்ட் என்னன்னு பாத்துருவோம்.
எரியுது.
ஆ, எனக்கு எரியுது. உன்னை உழைச்சதுல தப்பே கிடையாது. என்ன பாக்குற? உன்னை ஆறு மாசம் உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டி இருக்கணும்.
ஹலோ, எல்லாம் மீறி பேசாதீங்க. எனக்கு உதவி செஞ்சீங்க ஒரே காரணத்துக்காக கண்டபடி வளராதீங்க.
போலரல் சரி, இதான் ஒரு பொண்ணை லவ் பண்ற முறையா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், எந்த கூமுட்டத்துல இப்படி ஒரு ஐடியா கொடுத்தான்?
பின்ன என்ன சார் பண்ண சொல்றீங்க? நேரா அவள்கிட்ட போய் சாஷ்டாங்கமா கால்ல விழுந்து அம்மா தாயே நான் உன்னை நேசிக்கிறேம்மா, என்னை ஏத்துக்கோ அப்படின்னு கெஞ்சி சொல்றீங்களா? போங்க சார்.
ஒண்ணு கணத்துல அற வாங்குறது, இல்ல காலில் வந்து கெஞ்சுறது. இது ரெண்டை தவிர வேற எதுவும் தெரியாதா?
நான் இனிமே அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு போக மாட்டேன்.
ஏன், என்னாச்சு?
நாலு பேருக்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்துற மாதிரி பாட்டு பாடி ஆட்டம் போட்டாங்க தெரியுமா?
யாரு?
அவன்தான் அந்த ஸ்கவுண்டரல், என்ன பொண்ணு பார்க்க வந்தானே.
பதிலுக்கு நீ உங்களை கிண்டல் பண்ற மாதிரி சூப்பரா ஒரு பாட்டு பாட வேண்டியது தானே?
ஏய், நீ பேசாம படிடி. ஏய்,
மத்தவங்க எப்படியோ என்னால இதெல்லாம் கொஞ்சம் கூட சகிச்சுக்க முடியாது. எதிர்லயே உட்கார்ந்து வெச்ச கண்ணை வாங்காம முறைச்சு முறைச்சு பாக்குறதோ, எங்க போனாலும் பின்னாடியே துரத்துறதோ, ச்சே ச்சே, ரொம்ப கேவலம்.
ஏங்கா நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் உன்னை ரொம்ப சின்சியரா லவ் பண்றான்னு நான் நினைக்கிறேன்.
ஏய்
சாரிக்கா,
அடுத்த மாசம் எக்ஸாம் வரப்போகுது. இந்த நேரம் பார்த்து நீ நின்னுட்டா இவ்வளவு நாள் படிச்சதெல்லாம் வேஸ்டா போயிடுமேடி.
நீ தைரியமா போக்கா. உனக்கு பயமா இருந்தா சொல்லு, நான் உன் கூட வரேன்.
ஏய், பேசாம உள்ள போடி.
ரொம்ப கோழைங்கப்பா.
ஆ சரி சரி, நீ புறப்படு. அப்படி திரும்பி வரும்போது லைப்ரரி பக்கம் கொஞ்சம் போயிட்டு வா. தீஜாவுடைய மோகமுள் படிச்சுட்டேன், அது டேபிள் மேல வச்சிருக்கேன், கொடுத்துட்டு ஜெயகாந்தனுடைய கோகிலா என்ன செய்து விட்டால் கொஞ்சம் வாங்கிட்டு வா.
என்ன அதுவும் லவ் ஸ்டோரியா? பாழா போன அந்த லவ்னால வாழ்க்கையே பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட உனக்கு இன்னும் அந்த லவ் ஸ்டோரி படிக்கிற பழக்கம் போல இல்ல?
பைத்தியம், நான் ஒருத்தி பாதிக்கப்பட்டதுனால காதலுங்கிறதே பொய்ன்னு சொல்லிட முடியாது. உனக்கு அதெல்லாம் புரியாது. நீ குளிச்சுட்டு இன்ஸ்டியூட் புறப்படு.
முடியாது முடியாது, நான் அங்க போக மாட்டேன்.
என்ன என்ன பிரச்சனை இங்க?
இவ இனிமே இன்ஸ்டியூட் போக மாட்டாளாம்.
ஏன்?
அந்த பையன் அங்க வந்து கலாட்டா பண்றானா?
யார் அந்த பணக்கார பையனா?
ம்,
வசதி கொழுப்பு, அதனாலதான் அப்படி எல்லாம் பண்றான். அதுக்காக நீ இன்ஸ்டியூட் போகாம வீட்லயே இருந்தா என்ன அர்த்தம்? மூட்டை பூச்சி போய் வீட்டை கொடுத்துற மாதிரி. அந்த பையன் வர்ற டயத்துக்கு நீ போக வேண்டாம், நீ டயத்தை மாத்திக்க.
ஆ, அது கரெக்ட்பா.
ஆ, அதை விட்டுட்டு பையன் என்ன?
இனிமே இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்தை விட்டுருவோம்.
ஏன் டேய் என்னடா திடீர்னு கல்யாணம் வேண்டாங்கிற?
எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
உன்னை நம்பி நான் நாகலட்சுமிக்கு வாக்கு வேற கொடுத்துட்டேன்.
நாகலட்சுமியா எனக்கு பொருத்தமாவே இல்லையே.
டேய் அது என் பொண்டாட்டி, உனக்கு எப்படி பொருந்து? நான் சொல்றது நவலட்சுமி.
ஓஹோ, இந்த நாகலட்சுமி நவலட்சுமி எல்லாம் வேண்டாம் மாமா. எனக்கு ஒரு மகாலட்சுமி வேணும்.
ஐயோ, மகாலட்சுமி என் ரெண்டாவது பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். திரும்ப கேட்டா அவன் உதப்பான்.
உங்க மகாலட்சுமி இல்ல மாமா, நான் ஒரிஜினல் மகாலட்சுமி சொன்னேன்.
ஒரிஜினல் மகாலட்சுமி நீ நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல ஒரு சொல்ல கேள்விதான்.
சொல்ல கேள்வி வச்சுட்டு ஏன்டா இப்படி அலையறீங்க? ஒரு பொண்ணுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லுங்கடா.
எனக்கு ஒரு ஃபேமிலி டைப்பா வேணும்.
ஃபேமிலி டைப்னா எப்படி? நாலஞ்சு குழந்தைகளோட வா.
நீளமான மூக்கு.
நீளமான மூக்கு, அது கழுகுக்கு தான் இருக்கும்.
என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே. அகலமான நெத்தியில அளவான பொட்டு, மூக்கு மூலியமா ஒரு குடும்ப பாங்கான பொண்ணை நான் எதிர்பார்க்கிறேன்.
அப்பா நான் ஜெயிச்சிட்டேன், அப்பா நான் ஜெயிச்சிட்டேன்.
அடியே, நம்ம வீட்டுல ஒரு பிடி உஷா தயாராகிட்டான். எதுலம்மா ஜெயிச்ச? ஓட்ட பந்தயத்திலையா?
போங்கப்பா, நான் ஜெயிச்சது சாப்பிடுற போட்டியில. எனக்கும் பார்வதிக்கும் ஒரு போட்டி. யார் ஒரே நேரத்துல இருபது கள்ள உருண்டை, இருபது முறுக்கு, இருபது சீடை, இருபது பழம் சாப்பிடுறாங்கன்னு நான் தானே ஜெயிச்சேன்.
அந்த அருவாளோட ஒரே வெட்ட வெட்டி போடுறேன். அடியே, உங்களை எல்லாம் நான் எப்படி கரை சேர்க்க போறேன்? வட்டி இல்லாம கொடுத்தா கூட எவனும் வாங்கிக்க மாட்டான். அடி,
போங்கப்பா, அதை விட முக்கியமான விஷயம், மாமா கிட்ட இந்த லெட்டர் வந்திருக்குதே.
நல்ல வேலை திங்காம நீ வச்சிருந்தியே, இத நீ படி.
அன்புள்ள பலராமனுக்கு கிருஷ்ணசுவாமி எழுதி கொண்டது. நான் வெளிநாடு போவதால் என் மகன் அரவிந்தின் திருமண ஏற்பாடுகளை கவனிக்கும் பொறுப்பை தங்களிடம் ஒப்படைக்கிறேன். நீங்களே முன்னின்று அவனுக்கு பிடித்தமான பெண்ணொன்றை பார்த்து திருமணம் செய்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு கிருஷ்ணசுவாமி. பின் குறிப்பு: அவனுடைய விருப்பத்திற்கு மாறாக எந்த பெண்ணையும் திருமணம் செய்ய நிர்பந்திக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அடியே, உங்க அண்ணன் பொடி வச்சு லெட்டர் எழுதிருக்காண்டி. அதை விட முக்கியம், நம்ம வீட்டுல சம்பந்தம் பண்ண கூடாதுன்னு எழுதியிருக்கான். இப்பவே போறேன், மாப்பிளைய ஒரே அமுக்க அமுக்கி நம்ம பொண்ணை கட்டிக்கு வைக்கிறேன். நான் தந்தி அடிச்சா அடுத்த ட்ரெயின்ல பொண்ணு வந்து சேரணும்.